கோவை மாவட்டம் மதுக்கரை வனச்சரகத்தில் யானைகளின் நடமாட்டம் அதிகமாக உள்ள நிலையில் வனத்தை ஒட்டியுள்ள கிராமங்களில் தண்ணீர் மற்றும் உணவு தேடி யானைகள் கூட்டம் கூட்டமாக நுழைந்து வருகிறது. இந்த யானைகளை வனத்துறையினர் கண்காணித்து மீண்டும் வனப்பகுதிக்குள் அனுப்பி வருகின்றனர். இந்நிலையில் நேற்று இரவு மதுக்கரை வனச்சரகத்திற்குட்பட்ட கோவை புதூர் அட்டமலை பகுதியில் யானை கூட்டம் இருப்பதாக வனத்துறையினருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து மதுக்கரை வனத்துறையினர் யானைகளை கண்காணித்து வந்தனர். கூட்டத்தில் இருந்த குட்டி யானை ஒன்று நடக்க முடியாமல் இருப்பதை கண்டறிந்தனர். இதுகுறித்து உயர் அதிகாரிகளுக்கு தகவல் அளித்ததை தொடர்ந்து கோவை மண்டல வன பாதுகாவலர் ராமசுப்பிரமணியன், மாவட்ட வன அலுவலர் ஜெயராஜ், வனச்சரகர்கள் சந்தியா, அருண்குமார் தலைமையில் வனத்துறையினர் அங்கு சென்று குட்டி யானைக்கு சிகிச்சை அளிக்க முயன்றனர். முதற்கட்டமாக யானை குட்டிக்கு குளுக்கோஸ் மற்றும் பால் பவுடர் அளித்தனர். மேலும் காயத்துக்கு மருந்து வைத்த நிலையில் அருகில் இருந்த தாய் யானை வனத்துறையினரை பார்த்தவுடன் ஆவேசமாக வந்தது. இதனைத் தொடர்ந்து தாய் யானையை விரட்டி சிகிச்சை அளிக்க முயன்றனர். எனினும் குட்டி யானை பரிதாபமாக உயிரிழந்தது. வன கால்நடை மருத்துவர்கள் பரிசோதனை செய்ததில் உயிரிழந்தது. பிறந்து இரண்டு வாரமே ஆன ஆண் யானை குட்டி முழு வளர்ச்சியின்றி பிறந்த காரணத்தினால் சரிவர நடக்க முடியாத நிலையில் இருந்து இருப்பதும், சில தினங்களுக்கு முன்னதாக சிறுத்தை தாக்கப்பட்டு உடலில் நகம் மற்றும் பற்காயங்கள் ஏற்பட்டு குட்டி யானை மிகவும் பலவீனமடைந்து இறந்துள்ளது என்பதும் தெரியவந்துள்ளது. இதனையடுத்து வனப்பகுதியிலேயே பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு குட்டி யானையின் உடல் அடக்கம் செய்யப்பட்டது.